யாழொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மழை திருமாமணி திகழ மன்னாந்தன அறிவித்திரள் மழலை முழவதிலும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது திருவெம்பாவை இரண்டாவது பாடல் பாசம் பரஞ்சோதிக்கு என்ற பாடலை பார்க்கவிருக்கிறோம். இதை நமக்கு மிக அற்புதமாக வலசி என்கின்ற ராகத்தில் பன்னிசை பேரறிஞர் திருவாசக சென்னாவலர் சிவத்திரு ப சற்குருநாதன் ஓதுவாமூர்த்திகள் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவில் மயிலாப்பூர் ஐயா வந்து மிக அற்புதமாக நமக்கு இந்த பாடலை வந்து வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து இப்பாடலுக்கான விளக்கத்தை சித்தாந்த வித்யாநிதி சிவ
மீ. சிவசண்முகம்.
ஐயா அவர்கள் கோயம்புத்தூர் மிக அற்புதமாக வழங்கியிருக்காங்க. அனைவரும் இந்த நல்ல நாளில் இரண்டாவது பாடல் திருவெம்பாவை பாசம் பரஞ்சோதிக்கு என்ற பாடலும் விளக்கமும் எம்பெருமானுடைய அற்புதமான தரிசனத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசி இவையும் சிலவோ விளையாடி. ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலொர் எம்பாவாய். ஏ.
மெய்யடியார்களுக்கு வணக்கம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று திருவெம்பாவையினுடைய இரண்டாவது நாள் சிந்தனை நம்முடைய போற்றுதற்குரிய திருவாசக செந்நாவலர் சத்குருநாதன் ஐயா அவர்கள் அந்த பாடலை பாடி இப்பொழுது நாம் கேட்டோம். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ என்று சொல்லி இரண்டாவது நாளாக அவர்கள் வரும்பொழுது அந்த ஒரு குழந்தை தூங்கிக்கிட்டு இருந்ததை வெளியிலிருந்து இந்த குழந்தைகளெல்லாம் அந்த குழந்தையை எழுப்பது போல அமைந்த பாடல்கள். நேற்றே நான் சொன்னது போல எட்டு நாட்களும் இந்த ஒவ்வொரு ஒரு ஒருவரை ஒருவர் எழுப்பி கொண்டு நீராடச் செல்லுகின்ற போது அவர்களுக்குள் நடந்த அந்த பேச்சுவார்த்தைகளைத்தான் மாணிக்கவாசகர் அருமையாக பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இரண்டாவது நாளாக இன்றைக்கு அந்த குழந்தை தூங்கி கொண்டிருப்பதை வெளியிருந்து இந்த குழந்தைகளெல்லாம், அம்மா நீ பேசும் பொழுதெல்லாம் உன்னுடைய பாசம் உன்னுடைய அன்பும் சுவாமி மேல் என்றுதானே எப்பொழுதும் சொல்லுவாய், பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய். பரஞ்சோதி என்று சொன்னாலே சுவாமிதான். தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே என்று சொல்லி ஆனந்த மாலையிலே பதிவு செய்வார். பரம் சோதி அப்படின்னா நேற்றே நாம் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதின்னு சொன்னோம். பரம் என்று சொன்னால் உயர்ந்த உயர்வு, அதனால உயர்ந்த ஜோதி சுவாமி, அதனால பரம் சோதி. உன் நீ பேசும் பொழுதெல்லாம் உன்னுடைய அன்பும் பாசமும் எப்போதும் சுவாமி மேலதானம்மா சொல்வே, இந்த உலகில் பொருள்கள் மேலெல்லாம் நீ சொன்னதே இல்லையே. அப்படி இருக்கின்ற நீ இன்று எப்போது அது பேசும் பொழுதில் இரவும் பகலும் பேசும் பொழுதுங்கிறார். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய், நாம் பேசும்போது எப்போது பேசினாலும் அதைத்தான் சொல்லி கொண்டிருந்தாய். ஆனால் எப்போதம்மா இந்த படுக்கையின் மீது உனக்கு ஒரு நேசம் வந்தது என்று சொன்னால் நீ இன்னும் அதை விட்டு எழுந்து வரவில்லையே என்கிறத இதை ஒரு சின்ன கண்டிப்போடு வெளியிருந்து குழந்தைகள் பேசுகிறார்கள். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசம் வைத்தனை. அம்மா என்றைக்கிலிருந்து இந்த பூ போன்ற படுக்கையின் மீது உனக்கு ஒரு பிரியம் வந்தது, எங்க நாங்கள் அறியவில்லை அதை என்று வெளியே இருந்து அவர்கள் அந்த குழந்தையை ஒரு கண்டிப்பது போல ஒரு அன்போடு கேட்கிறார்கள். எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ, நேரிழையாய் நேரிழையேன் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடமீதோ. அந்த பொண்ணு உடனே முழிச்சிட்டாங்க. முழிச்சு அந்த அந்த எந்திரிக்கலை, அப்பதான் முழிச்சிருக்க. அதனால உடனே வந்து என்னால் பதறி, அடடா நம்ம காலதாமதம் ஆயிட்டோம், அடியார் பெருமக்களாகி இந்த குழந்தைகளெல்லாம் வெளியே காத்திருக்குமாறு நாம் செய்து விட்டோமே என்று சொல்லி ஒரு பதட்டத்தில் உடனே வந்து அந்த குழந்தைகளுக்கே உள்ளான சொல்லாட்சி, சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடது. அடாடாடா போங்கடி, நாம் என்ன இங்கே வந்து இப்போ இதெல்லாம் பேசுறதுக்குள்ள நேரமா இது, பெருமானை பேச வேண்டிய நேரத்தில் இப்படியா நம்ம விளையாடி கொண்டிருப்பது என்று சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ. ஏசுதல் என்பது பாண்டி நாட்டு சொல்.
ஏசுதல் என்று சொன்னால் திட்டுறதுன்னு அர்த்தம். கோயில் மூத்த திருப்பதியத்தில் சொல்வார், ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர்பர். ஏசுதல்னா திட்டுறது. அது சொல்றார், பேசும் இடம் ஈதோ, யாரை பேசணும் இப்போ? விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம். விண்ணோர்கள் ஏத்துவதற்கு தயங்க தயங்குகின்ற அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாளும் வழிபாடு செய்கின்ற பூலோகத்தில் இருக்கின்ற அடியவர்கள் தினமும் வழிபாடு செய்கின்ற ஒரு உரிமையினால் எப்பொழுது வேண்டுமானாலும் சுவாமியை சென்று அவர்கள் தொழ முடியும், அடைய முடியும். விண்ணுலகத்திலே இருக்கின்ற வானவர்கள் சொர்க்காதி போகங்களையெல்லாம் அனுபவித்திருப்பதனாலே அவ்வப்பொழுது அவர்கள் இந்த வழிபாட்டினை மறந்து விடுவதும் உண்டு. அவ்வாறு மறந்து விடுவதனாலே மீண்டும் மறந்த பின் திரும்ப சுவாமிகிட்ட போறதுக்கு அவர்களுக்கு ஒரு சின்ன கூச்சம். அதை சொல்றார், விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம். பெருமானுடைய மலர் போன்ற திருவடிகளை விண்ணவர்கள் சென்று வழிபடுவதற்கு கூசுகிறார்கள் என்று சொல்வார். தண்டபாணி தேசிகர் ஒரு அருமையான இன்னொரு கருத்தும் சொல்லுவார். பெருமானை அடியார்கள் இடைவிடாது வழிபட வேண்டும், அன்போடு வழிபட வேண்டும், மனமுருகி வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடவில்லை என்று சொன்னால் இந்த அடியார்களுக்கெல்லாம் தன்னுடைய த திருப்பாதத்தை தருவதற்கு பெருமான் கூசுகிறார் என்று சொல்வார். நெக்கு நெக்கு நினைபவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை பொன்னியன் பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பர் அவர் தம்மை நானியே என்று அப்பர் சுவாமிகள் பதிவு செய்கிறாரே. அதுபோல மனமுருகி வழிபாடு செய்பவர்கள்ட்ட உடனடியாக அவர்கள் உள்ளத்திலே எழுந்தருளி அருள்கின்ற பெருமான் அவ்வாறு வழிபாடு செய்யாதவர்களை விட்டு விலகியே நிற்கிறான் என்று பதிவு செய்கிறார். சிவஞான சுவாமிகளும் கூட உருகும் அடியார் அள்ளூர உள்ளே ஊறும் தேன் வருக, உண்ணத்தை விட்டா சிவானந்த ஒளியே வருக என்று சொல்லி, அவ்வாறு இல்லாதவர்களுக்கு புலன் வழி போய் திருகும் உளத்தார் நினைவினுக்கு சேயாய் வருக என்றார். புலன்களில் வழி போய் இந்த பெருமான் மீது அன்பு இல்லாமல் அவ்வாறு இருப்பவர்களுடைய நினைவுக்கு கூட சுவாமி வரமாட்டான் என்று சொல்வார். அதெல்லாம் பார்க்கும் பொழுது இங்கே தண்டபாணி தேசிகர் சொல்வார், இப்படி கூட உரை காணலாம் என்று சொல்லி, அவ்வப்பொழுது வழிபாட்டிலே மறந்து அந்த சொர்க்க இன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வானவர்களுக்கு தன்னுடைய திருவடிகளை தருவதற்கு பெருமான் கூசுகிறான் என்று ஒரு பொருள் கொள்ளலாம்னு சொல்வார். ஒரு வகையில பார்த்தா விண்ணோர்கள் கூசுகிறார்கள் அவனுடைய பெருமானுடைய திருவடியை முறையாக இடையறாது வழிபாடு செய்யாமல் அவ்வப்பொழுது விட்டதினாலே மீண்டும் வழிபாடு செய்ய வரும் பொழுது ஒரு கூச்சம் அப்படியும் கொள்ளலாம்.
பெருமா அவ்வாறு இடைவிடாது வழிபாடு செய்யாமல் அவ்வப்பொழுது மறந்த அந்த விண்ணவர்களுக்கு தன்னுடைய திருவடிகளை தருவதற்கு பெருமான் கூசுகிறான் என்றும் வைத்துக் கொள்ளலாம். சொல்லி விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம், அருமையான சொல் போடுவார். தந்த அருள வந்து அருளும்பர். அவர்களுக்கு அந்த திருவடிகளை நமக்கெல்லாம் தந்து அருள வேண்டும் என்பதற்காக அவன் வந்து அருளுகின்றான் என்று அருளல் என்கின்ற சொல் தமிழிலே ரொம்ப உயர்ந்த சொல். அதனால் அதை மீண்டும் மீண்டும் வேறு வார்த்தையே போடாம தந்த அருளும் தந்த அருள வந்து அருளும் என்று போடுவார். நாம சுவாமி மீது காட்ட வேண்டியதெல்லாம் அன்பு. சுவாமி நமக்கு அதற்காக அவன் தருகின்றது அருள். ஆனால் அவன் நம் மீது காட்டுகின்ற அன்புதான் அந்த அருள். தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி என்று சொல்வார். சிவ சிவபுராணத்திலே அன்பருக்கு அன்பனே என்பர். யாரெல்லாம் பெருமான் மீது அன்பு கொள்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் பெருமான் எல்லையற்ற அன்பு கொள்கிறானே, அந்த அன்புதான் அருள் என்பது. நாம் அவன் மீது காட்டுவது அன்பு, அவன் நம் மீது காட்டுவது அருள். ஆனால் அவன் நமக்காக எழுந்தருள் இங்கு வருவதும் அவனுடைய திருவருள். அவன் நமக்காக வந்து அவனுடைய பாதங்களை நாமெல்லாம் கண்டு மகிழுமாறு தருவதும் அவனுடைய திருவருள். அதனால் கூசு மலர்பாதம் தந்து அருள வந்து அருளும் தேசன் அப்படின்னா யாரு இவன்னாரு? தேசன்னா ஒளி பொருந்தியவன் அர்த்தம். தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க என்று கோயில் மூத்த திருப்பதியத்தில் சொல்வார். தேசன் அப்படின்னு சொன்னால் ஒளி பொருந்தியவன் என்று அர்த்தம். தேசுன்னா ஒளின்னு அர்த்தம். அதனால ரொம்ப ஒளிமயமானவன். இந்த பதிகம் ஆரம்பத்திலிருந்து அப்படிதான் சொல்றார். ஜோதி வடிவானவன் சொல்றார், அவனே சோதி என்று சொல்லுகிறார். ஆனால் அவன் ஒளி பொருந்தியவன் என்று தேசா என்ற ஒரு சொல்லை இந்த இடத்துல தேசு என்று போடுறார். ஆனால் விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன். அவன் எங்க சார் இருக்கிறான்னாரு? சிவலோகன்னார். சிவலோகத்திலே வீற்றிருக்கிறான். அப்ப இந்த அடியார்கள் எல்லாம் சிவலோகத்திலே அவன் வீற்றிருந்தால் நாம எப்படி போய் பார்க்கிறது? இங்க எங்கேயாவது பக்கத்துல இருந்தா போய் பார்க்கலாம். சிவலோகத்துக்கு நாங்கள் என்னைக்கு போக முடியும், எப்படி போக முடியும், எங்களுக்கு அதுக்கு நாங்கள் இதுவரைக்கும் போனதில்லையே அப்படின்னு வருத்தப்படுவார்கள் என்று மாணிக்கவாசகர் கருணையினால் அடுத்த வார்த்தை என்ன போட்டாரு? தில்லை சிற்றம்பலவன்னார். சிவலோகத்தையே இடமாக கொண்ட பெருமான் அடியார்களுக்கு அருள் புரிய வேண்டும், அதுதான் அவனுடைய அருள். தந்த அருளை வந்த அருளும்னாரே, அந்த திருவடிகளை எங்கு தில்லைக்கு வந்தருளி அவனுடைய திருவடிகளை நமக்கு தந்தருளி. அவ்வாறு இருக்கின்ற சிவலோகத்திலே இருக்கின்ற பெருமான், சிவலோகத்தையே தன்னுடைய முகவரியாக கொண்ட பெருமான், இந்த உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் உய்யும் பொருட்டு நம்மீது கொண்ட கருணையினாலே தில்லைக்கு எழுந்தருளி இங்கு நித்தமும் நடனமாடிக்கொண்டிருக்கின்றான் என்பதைத்தான் சிவலோகன் தில்லை சிற்றம்பலவன் ஈசனார்க்கு. அப்பெயர்பட்ட பெருமான் ஈசன் என்று சொன்னாலே தலைவன் என்ற அர்த்தம். ஈசனார்க்கு அன்பார்யாம் ஆரேலோர் எம்பாவாய். நாம் எல்லாம் அவருடைய அன்பர்கள். நம்முடைய தலைவர் சிவலோகத்திலே இருக்கின்ற பெருமான் நம் மீது கொண்ட இந்த அன்பர்கள் கொண்ட அன்பர்கள் மீது கொண்ட கருணையினால் தில்லையிலே எழுந்தருளி இருக்கின்றான். அதனால் நாம் எல்லாம் அந்த பெருமானை இந்த பூ உலகிலே நமக்கு இந்த மானுட பிறவி கிடைத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இது போன்ற மார்கழி இந்த நல்ல நேரங்களிலே காலையிலே எழுந்து நீராடி அவனை சென்று வழிபடுவோம். நாமெல்லாம் அவன் மீது அன்பு கொண்டவர்களாக, அன்பர் என்று சொன்னாலே சுவாமி மீது அன்பு கொண்டவர்கள், அப்படித்தான் பொருள். அதனால் அவ அவனை நாம் சென்று வழிபட வேண்டும் என்று இந்த பெண்களெல்லாம் ஒருமித்த கருத்தாக உள்ளே இருந்தவளும் இவர்களோடு இணைந்து கொண்டு வெளியே இருந்த அன்பர்களும் அந்த குழந்தையின் மீது கொண்ட கருணையினால் சுவாமிக்கும் அவளும் பக் அன்பு உடையவள் என்பதனாலே அவள் மீது இவள் இவர்கள் கொண்ட கருணையால் அவர்களையும் அழைத்து கொண்டு எல்லோருமாக சென்று நீராடி பெருமானுடைய புகழை பாடி அப்படியே நேர திருக்கோயிலுக்கு சென்று அவனை வழிபாடு செய்து அருளை பெற வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான செய்தியை இந்த இடத்திலே தில்லை சிற்றம்பலவனுக்கு ஈசனார்க்கு அன்பாரியாம் ஆரேலோர் எம்பாவாய் என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். நாளை மூன்றாவது பாடலிலே நாம் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.